பச்சை மலைகளுக்கு அருகே அமைதியான ஒரு பள்ளத்தாக்கில் லீ வென் தனது வயதான குதிரையுடன் தனது சிறிய பண்ணையில் வசித்து வந்தார். ஒவ்வொரு காலையும் லீ வென் தனது வயல்களில் பயிர்களை நட்டு, தண்ணீர் பாய்ச்சி கடினமாக உழைத்தார். வேலை முடிந்ததும் லீ வென் தனது வயதான குதிரைக்கு கொஞ்சம் தானியமும் புதிய தண்ணீரும் கொடுத்தார். ஒரு நாள் காலையில் லீவன் எழுந்தபோது அவரது குதிரை ஓடிப்போனதைக் கண்டார். காணாமல் போன குதிரையைப் பார்த்து தலையை ஆட்டினார். சென் சொன்னார், என்ன ஒரு மோசமான அதிர்ஷ்டம் லீவன்! எனக்கு வருத்தமாக இருக்கிறது. லீவன் புன்னகைத்துவிட்டு, இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம் என்று பதிலளித்தார். ஒரு வாரம் கழித்து வயதான குதிரை ஒரு காட்டாண் குதிரையுடன் திரும்பி வந்தது. சென் ஓடி வந்து அழுதார். எவ்வளவு அற்புதம் லீவன்! இப்போது நீங்கள் 2 மடங்கு பணக்காரர். லீவன் தலையை ஆட்டிவிட்டு மீண்டும் சொன்னார், இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். யார் சொல்ல முடியும்? அடுத்த நாள் லீவனின் சகோதரன் ரென் அந்த காட்டாண் குதிரையை ஓட்ட முயன்றான். அந்த குதிரை ரென்னை தூக்கி எறிந்தது. ரென் பலமாக விழுந்து, ஓ, என்ன ஒரு மோசமான துரதிர்ஷ்டம் என்றார். லீவன் பெருமூச்சு விட்டு சொன்னார், இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். யார் சொல்ல முடியும்? ஒரு மாதம் கழித்து வீரர்கள் போருக்குச் சேர்க்க அந்த பள்ளத்தாக்கிற்கு வந்தனர். அவர்கள் பள்ளத்தாக்கிலுள்ள எல்லா இளைஞர்களையும் கட்டாயமாக இராணுவத்தில் சேர்க்க திரட்டினார்கள். ரென்னின் கால் உடைந்திருந்ததால் அவனை விட்டுவிட்டார்கள். பல குடும்பங்கள் தங்கள் மகன்கள் போருக்குச் சென்றதால் அழுதனர். அந்த இலையுதிர் காலத்தில் பள்ளத்தாக்கில் ஒரு இதமான மாலை நேர திருவிழா நடைபெற்றது. சென் லீவென்னை அணுகி அவர் எப்படி இவ்வளவு அமைதியாக இருக்கிறார் என்று கேட்டார். லீவென் மெதுவாகச் சொன்னார், வாழ்க்கை ஒரு நதி. ஒவ்வொரு வளைவுக்குப் பின்னால் என்ன இருக்கிறது என்று நம்மால் பார்க்க முடியாது. கிராமவாசிகள் ஒவ்வொரு தருணத்தையும் விரைவான தீர்ப்புகள் இல்லாமல் ஏற்க கற்றுக்கொண்டனர். நிகழ்வுகளை நல்லது அல்லது கெட்டது என்று சீக்கிரமாக தீர்மானிக்காதீர்கள். அவற்றின்